வணக்கம். இலங்கை யாழ்ப்பாணம் வடமராட்சி கற்கோவளம் புனித நகர் என்ற கிராமத்தில் J406 என்ற கிராம சேவகர் அங்கு வெள்ள நிவாரணங்கள் வழங்கப்படுவதில்லை என்று சொல்லியும், மக்களுடன் சரியான முறையில் அவர் சேவைகள் செய்வதில்லை என்று சொல்லியும், வெள்ளம் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்ப்பதற்கு கூட அவர் அவ்வாறு அந்த கடமையை செய்ய தவறி இருக்கிறார் என்று சொல்லியும், வெள்ளம் பாதிக்கப்பட்ட மக்களை நீருக்குள் நடந்து சென்றால் தனக்கு காலில் நீர்ச்சிரங்கு வரும் என்று சொல்லி அந்த மக்களை பார்வையிடுவதில்லை என்று சொல்லியும், தற்போது கடும் வெள்ளப்பெருக்கு காரணமாக கற்கோவளம் புனித நகர் என்ற பாடசாலை மற்றும் பொது இடங்கள் அமைந்திருக்கின்ற இடங்களில் மக்கள் வெள்ளம் காரணமாக மக்கள் இடம்பெயர்ந்து அந்த இடங்களில் தற்காலிகமாக மக்கள் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடங்களில் அவர்களுக்கு சரியான முறையில் உணவு, குடிநீர், சுகாதார வசதிகள் என்பன கிடைக்கவில்லை என்று சொல்லியும், மூன்றே மூன்று கட்சி தான் வந்து தங்களை பார்த்து என்று சொல்லியும், பெரும்பான்மை கட்சிகளைச் சேர்ந்தவர்கள், அதாவது அரசியலில் இந்த முறை பாராளுமன்றத்துக்கு தெரிவாகி வெற்றி பெற்ற கட்சிகள் ஒருவரும் தங்களை வந்து பார்க்கவில்லை என்று சொல்லியும், மணிவண்ணன் மற்றும் ஒரு சிலர் அதாவது தோற்ற கட்சிகள் தான் தங்களை வந்து பார்த்து என்று சொல்லியும் இங்கு ஒரு இளைஞர் குறை கூறுகின்றார். இங்கே ஒரு குடும்பம், குழந்தைகள், பச்சிளம் பாலகர்கள், பச்சிளம் குழந்தைகள் உள்ள ஒரு குடும்பத்தில் அந்த குழந்தைகள் பசிக்குது என்று கண்ணீர் விட்டு அழுகின்ற போது அந்த பசியை வெளிப்படுத்தி கிராம சேவகரிடம் சென்று சொன்ன ஒரு தந்தையும் இன்னும் ஒருவரும் கிராம சேவகரால் போலீசுக்கு அறிவித்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த கிராம சேவகருடைய கணவர் போலீசார் என்று சொல்லி கூறப்படுகின்றது. எனவே போலீசின் செல்வாக்கை பயன்படுத்தி அவர் அங்கு அந்த கைதுகளை மேற்கொண்டிருக்க கூடும் என்று சொல்லி மக்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். மேலும் இந்த குறித்த குடும்பத்தை சேர்ந்த பொண்ணின்ற குடும்ப தலைவின்ற தந்தையார் காணாமல் போய்விட்டார் என்று சொல்லியும், அந்த பெண்ணுக்கு மேலும் அந்த குடும்பத்தில் சிலர் மன வளர்ச்சி குன்றினவர்கள் என்று சொல்லியும், 3 குழந்தைகள், தன்னுடைய கணவன் நாளாந்த வேலை கூலி வேலைக்கு செல்கிறார் என்று சொல்லியும் இந்த பெண்மணி இங்கே குறிப்பிடுகின்றார். இந்த பெண்மணியின் கணவன் தன்னுடைய குழந்தைகள் பசிக்குது என்று சொல்லி அழுத போது அங்கிருந்த ESI, அதாவது கிராம சேவகரை போய் கேட்டபோது தன்னுடைய கடமைக்கு இடையூறு விளைவித்தார் என்று சொல்லி தன்னுடைய கணவன் போலீசில் இருப்பதன் காரணமாக அந்த செல்வாக்கை பயன்படுத்தி அவரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கின்றார். எனவே இந்த பொன் தன்னுடைய கோரிக்கைகளை முன்வைத்து அங்கே அந்த கிராம சேவகருக்கு எதிராக குறித்த பிரதேச செயலகத்தின் முன்னிலையில் சுய, அதாவது தானும் தன்னுடைய குடும்பம் சார்ந்த சிலரோடு சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பிரதேச செயலர் குறித்த கிராம சேவகரை கூப்பிட்டு விசாரிக்கலாம் என்ற ஒரு பதிலைத்தான் வழங்கியிருக்கின்றார். அவர் கூட ஒரு கனதியான பதில் அங்கு அவரால் வழங்கப்படவில்லை என்று சொல்லி இங்கு குற்றம் சாட்டப்படுகின்றது. குறித்த பெண்ணின்ற சகோதரர்கள், பொண்ணின் பிள்ளைகள் இந்த காணொலியில் காணப்படுகின்றார்கள். பச்சிளம் பாலகர்கள் தன்னுடைய கணவனை உடனடியாக விடுதலை செய்யுமாறும், குறித்த பொன் கிராம சேவகரை அந்த பிரதேசத்திலிருந்து அகற்றுமாறும் தமக்கு அவர் வேண்டாம் என்று சொல்லியும் அவரை வேறு இடத்துக்கு மாற்றுமாறும் கூறுகின்றார். மேலும் இந்த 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 பிரதேசத்தைச் சேர்ந்த சமூக சேவைகளில் ஈடுபடுகின்ற இளைஞர் ஒருவர் குறித்த பொன் கிராம சேவகர் பற்றி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். மக்களை பார்வையிடுவதில்லை, இதற்கு முன்னர் இவ்வாறான கிராம சேவகர்கள் இங்கே கடமையாற்றவில்லை, தான் தோன்றித்தனமாக செய்கின்றார், மக்களுக்கு சரியான சேவைகள் வழங்குவதில்லை, மக்களை வந்து பார்க்கவில்லை, மக்களுக்கு காலையில் வந்து தகவல் எடுத்து போட்டு மாலையில் தான் உணவு வழங்குகின்றார், அங்கே குழந்தைகள் பசியில் அழுகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டை அந்த இளைஞர் வழங்குவதோடு மேலும் அந்த குறித்த பொன் கிராம சேவகருக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் அடங்கிய கடிதங்கள் பிரதேச செயலருக்கு அனுப்பப்பட்டு அந்த நடவடிக்கை இன்னும் எடுக்கப்படவில்லை என்ற ஒரு மாபெரும் குற்றச்சாட்டையும் இங்கு முன்வைக்கின்றார். மேற்கூறப்பட்ட அனைத்து விடயங்களும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் சார்பான கருத்தாகவே காணப்படுகின்றது. எனவே குறித்த பொண்ணின் ஆதங்கம், அவருடைய வேதனை, அவருடைய துயரம், குழந்தையுடன் நடுவீதியில் வந்து நின்று அவர் செய்கின்ற ஆர்ப்பாட்டத்தை பார்க்கின்ற போது அனைவருக்கும் கண்களை கலங்க வைக்கின்ற காட்சிகளாக காணப்படுகின்றது. குறித்த கிராம சேவகரை உடனடியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு குறித்த பொன் பிரதேசத்தில் வாழ்கின்ற சமூக நலன் விரும்பிகளும் முன்வைக்கின்ற கருத்துக்கள் உடனடியாக இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காக்கு இந்த செய்தி சமர்ப்பணமாகவும் அவர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியும் இந்த காணொலியில் அவர்கள் கருத்துக்களை வெளியிடுகின்றார்கள். இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு எங்களுடைய காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் எங்களுடைய காணொலியை பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய காணொலியை இயலுமான அளவுக்கு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். ஆக்கபூர்வமான கருத்துக்கள் எங்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி உங்களுக்கான நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். அவ்வாறு நீங்கள் அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை அழுத்துகின்ற போது நாங்கள் போடுகின்ற அனைத்து காணொலிகளும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கக்கூடியவாறாக இருக்கும்.
හරි. කතා කරා දැන් මේ මොනවාද මේගොල්ලෝ ඒ කියන්නේ මහත්තයා අරයට විරුද්ධ ඒ කියන්නේ ඔකේ. ඔව්. ආ මේ ඔව්. සිංහල අර මම ප්‍රාදේශීය ලේකම්තුමා හම්බ වුණා. එතුමා කියන්නේ ඒ ග්‍රාම නිලධාරීතුමිය මොනවා හරි ඒගොල්ලොත් එක්ක පරස්පර විරුද්ධ මොනවා හරි දෙයක් කරලා තියෙනවා නම් ඒ ගැන අනිවාර්යයෙන්ම කමිටියක් පත් කරලා තියෙනවා. ඒ කමිටියත් එක්ක කතා කරලා ඒකට ඩිසිෂන් ගන්නවා. හැබැයි එයාගේ ග්‍රාම නිලධාරීතුමියගේ ඒ කරගෙන ගිය වැඩවලට ඒගොල්ලෝ කෑ ගහලා තිබුණා, දොස් කියලා තිබුණා. ඒගොල්ලෝ ඒ රාජකාරී වෙලාවේ එයාට බැන තාජනය කරලා තිබුණා. ඒ සම්බන්ධව මම ඒ දෙන්නෙක් අල්ලවිල්ල අද අධිකරණයට ඉදිරිපත් කළා තියෙනවා. ඒක මේ අනිවාර්යයෙන්ම කරන්න ඕන වැඩ. ඒගොල්ලෝ ග්‍රාම නිලධාරී සම්බන්ධව ඒ කටයුතු අපේ ප්‍රාදේශීය ලේකම්තුමා අනිවාර්යයෙන්ම ඒක බලලා කරනවා. එහෙම තමයි කතා.
තමයි මේ නිසා.
ඒ ග්‍රාම නිලධාරීතුමිය බැඳලා ඉන්නේ පොලිසිය නිලධාරී. නමුත් පොලිසිය නිලධාරියා කොයි වෙලාවකත් අපිට කිව්වේ නෑ මේ කිසිම වෙලාවක කතා කරේ නෑ එයාගේ නෝනාගේ ප්‍රශ්නේ ගැන බලන්න කියලා. නමුත් ඕනම අවස්ථාවක ඕනම කෙනෙකුට ග්‍රාම නිලධාරී හෝ පිටස්තර පුද්ගලයෙකුට තව කෙනෙක් තර්ජනය කරනවා නම්, බයිනවා නම්, ගහනවා නම් ඒ ගැන පොලිසියට පැමිණිල්ල කරපුවම ඒක විභාග කිරීමේ කාර්යභාරය අපේ. එතකොට ඒ අනුව තමයි මේ විභාග කරන්නේ. නමුත් පොලිසිය නිලධාරියෙකු සම්බන්ධ මේක ප්‍රශ්නයක් මෙතන නැහැ.
பிள்ளைகளை நாங்களும் போய் கற்கோள பாடசாலையில இருக்கும்போது ஏ நாட்டார் GS, அதாவது அவன் பேர் சீராஜன சிவாஜினி, அவ உங்களுக்கு சாப்பாடு தர இயலாது, எங்களால பசி முடியாது. எங்க அப்பாவை காண இல்லை, வெள்ளத்துல எங்க அப்பாவை காண இல்லை. அழுகையோட நாம போய் சாப்பாடு கட்டுறாங்க. இந்த பிள்ளைகளுக்கு மாற்றுத்திறனாளிகள் அண்ணா, இந்த அம்மா இவ இப்படி ஒரு அராஜகம் செய்கிறா. கேட்கறதுக்கு ஒருத்தருமே இல்லையா? எங்களோட பிரச்சனைய எங்கட பிரச்சனைய ஒருத்தருமே கேட்க மாட்டீங்களா? தன்னை மனுஷன் பொலிஷா தன்னால என்ன தன்னுக்கு நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, தன்னை ஒண்ணுமே செய்யலாதுன்னு சொல்லி அராஜகமாக வைக்கிறா. இந்த மனுஷன் ஒரு இரக்கமே இல்லையா? ஒரு பொலிஸ் இந்த குழந்தையோட முகம் தள்ளி விடுறா சார். இந்த குழந்தையோட முகம் மக்களை இதையில வேணும் உங்களுக்கு. இந்த குழந்தையோட முகம் ஒரு GS தள்ளி விட்டு பிள்ளையை பிடிச்சிட்டு ஒரு சாப்பாட்டுக்கு தச்ச நாங்க கேட்டுனாங்க. நாங்க கடற்கரை பக்கத்துல இருக்கிறோம். எங்களை வீட்டை வந்து பாருங்க, வீட்டுக்குள்ள வெள்ளம் இருக்காது. இந்த மூணு பிள்ளைகளை கொண்டு பள்ளிக்கூடத்துல போயிருந்து இந்த மனுஷன் சாப்பாடு கேட்டதுக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறான். தன்னை மனுஷன் போலீஸ் அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறான். ஒருத்தருமே கேட்க மாட்டேங்கிறோம். இந்த ஜனாதிபதி நீங்க உடனடியா பார்த்து இதுக்கு ஒரு முடிவு தரணும் எங்களுக்கு. இந்த அம்மா இந்த மாற்றுத்திறனாளிகள் அக்கா எல்லாரும்
ஐயா, அடிச்சு விரட்டுறா. ஒரு நிமிஷம் எங்கட கதையை கேட்கிறா இல்ல. நேற்று இந்த பிள்ளை இந்த பிஞ்சு குழந்தையோட நான் சாப்பிட்டா போயிருக்க அடிச்சு கிளச்சி விரட்டுறா. ஜனாதிபதி உடனடியா நீங்கள் இந்த தீர்வுக்கு ஒரு முடிவெடுங்கோ. நாங்க பருத்தித்துறை போலீஸ்ல இருந்து தான் பாரோம். எங்களுக்கு ஒரு முடிவு வேணும். நாங்களே இலங்கையில இருக்கணும். நானும் ஒரு இலங்கை பிரஜைதானு. எங்களுக்கு இந்த முடிவு வேணும். ஆமா, இந்த பிள்ளைகளோட நான் நேற்றில இருந்து எத்தனை பொலிஸ் ஸ்டேஷன் மனுஷனை அடைச்சு வச்சிருக்கிறா. தன்னை செல்வாக்க பயன்படுத்தி மனுஷனை அடைச்சு வச்சிருக்கிறா. விடாவா நாங்க நாளாந்தம் கூலி வேலை செய்தான் நானும் எங்க பிள்ளைகளை வாழ்றோம். எங்களுக்கு ஒரு தட்ட உதவியும் இல்ல. எங்களுக்கு ஒரு தட்ட உதவியும் இல்ல.
அந்த சாப்பாடை நாங்க சாப்பிட்டு கூடாது
எங்களுக்கு உடனடியா நீங்கள் ஒரு தீர்வு தாங்கோ ஜனாதிபதி ஐயா. நீங்கள் வந்து எங்க நாட்டில் எவ்வளவு மாற்றங்கள், நீங்கள் எங்களுக்கு இது உடனடியா ஒரு தீர்வு தரணும். இல்லைன்னா நாடு வேண்ட கூட்டு பிள்ளைகளை சூசைட் பண்ணுவோம்.
ஐயா.
இதுதான் எங்களோட முடிவு. எங்களை வெளிநாட்டு உதவியோ இல்ல ஒரு அரச உதவியோ ஒரு சொந்த பந்தம் உதவியோ இல்ல. எங்கட அப்பாவே காண இல்ல. GS க்கு கம்ப்ளைண்ட் பண்ணி அது சம்பந்தம் இதுவரை எதுக்கு கேட்க இல்ல.
எனக்கு ஒரு சோறு வந்தாலும் அந்த பொடியில முடிச்சு வச்சிருக்கிறோம். நீ
போலீஸ்ல என்ட்ரி போட்டிருக்கிறேன். அது ஒண்ணுமே என்ன கிடக்குது.
சரி.
இதுவரை ஒருத்தருமே ஏறிட்டு கேட்கல. நாங்க சாப்பாடு இல்லாம மூன்று பிள்ளைகளை பட்டினியில இந்த பிள்ளைகளை பாருங்க. படிக்கிற வயசுல இந்த பிள்ளைகளை தகவல தாக்கப்படும். இந்த பிள்ளைகளை கலந்தாக்கப்பட்ட என்னோட பிள்ளைகள் படிக்கிறது. இந்த நாட்டுல இப்படி ஒரு அராஜகமா எங்களுக்கு வேண்டாம். இவ்வளவு காலமும் எனக்கு 35 வருஷம் வளர்ந்த அப்பா அம்மா எல்லாரும் இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்துறாங்க. இவ்வளவு வருஷத்துக்கு அப்படி ஒரு GS எல்லாம் நான் கண்டதே இல்ல. அம்மாட்ட காலத்திலயோ எங்க அப்பாட்ட காலத்திலயோ அப்படி ஒரு GS எல்லாம் கண்டதே இல்ல. எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு GS வேண்டாம். எங்களோட அன்பா கிடைக்கிறா இல்ல, மக்கள்கிட்ட கருத்தை கேட்கிறா இல்ல. எங்களுடைய புள்ளைய சொல்லிவிட்டு எங்க புள்ளைய பாருங்க. எங்களுக்கு இந்த GS வேண்டாம். எங்களுக்கு சாப்பாடு இல்லாம சாப்பிடுற GS ஐயோ எங்களுக்கு வேண்டாம். ஐயோ எனக்கு வேண்டாம். நான் வேண்டாம், மூன்று பிள்ளை. ஐயோ ஐயோ, உடனடியாக GS பார்த்துக்கோ. ஐயோ, ஒரு வெளிநாட்டு இல்ல. அப்பாவை காண இல்ல.
மீடியா உள்ள
<laughs>
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன விஷயம்னு சொல்லி சொன்னா, எங்களோட கிராமத்துல வந்து கிராம சேவகர் வந்து நிறைய விஷயம், ஒரு மக்களை வந்து தேடி போற மக்களை, ஒரு தேவைக்காக தேடி போற மக்களை மதிப்பளிக்காம மரியாதை செலுத்தாம பேசி கலைக்கிறது, அப்படி நிறைய விஷயங்கள் நடந்தது. அப்படி இருந்தும் நம்ம பெருசா அதை கருத்துல கொள்ளாம சரி என்ன செய்யற கிராம சேவகர்னு சொல்லி விட்டு கொண்டிருந்தது. ஆனா இப்ப வந்து வெள்ள நிவாரணம், வெள்ள பிரச்சனை நடந்து இருந்த அனர்த்தம் நடந்த இடத்துல முகாமில கொண்டு போய் இருப்பினவே அதுல நிறைய பிரச்சனை நடந்திருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த மக்களை ஒரு அனுசரிக்காம நேர காலத்துக்கு சாப்பாடு கொடுக்காம சாப்பாட்டுக்கு போற மக்களை தூக்கி அனுப்பினது, அதாவது நேர காலத்துக்கு சாப்பாடு கொடுக்கலன்னு கேட்க போன ரெண்டு பேரை போலீஸ்ல கொடுக்கு, அவன் ஹஸ்பண்ட் போலீஸா, இப்ப போலீஸ் வந்த அப்புறம் போலீஸ்ல கொண்டு போய் உள்ள தூக்கி போட்டுருக்கான். அந்த அதை வந்து கலந்தால செஞ்சு சரியான கிராம சேவராக இருந்தா என்ன செய்யணும்? ஊர் மக்கள், அப்ப ஊர் மக்கள் ஒரு விஷயத்த கேட்கைகள் தட்டி கேட்கைகள் ஒன்றில் அந்த நிறைவேற்றி இருக்கணும். 4 மணி வரைக்கும் மதிய சாப்பாடு கொடுக்காட்டா 5 வயசு பிள்ளை 4 வயசு பிள்ளை எப்படி தவிக்க மட்டும் உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கக்குள்ள எப்படி அவளோட நாங்கள் அதை தட்டி கேட்கறதுக்கு அதை முன்னின்று செயற்பட்ட பொடிகள் தான் ரெண்டு பொடிகள், அந்த மக்களுக்கு சேவை செய்த பொடிகள் இதுதான். இதுவரைக்கும் எங்கட அவ கிராம சேவர் வந்து இங்க போய் என்ன தண்ணிக்குள்ள இறங்கி பார்க்க இல்லை, இடம் பார்க்க இல்லை. மக்களை எல்லா மக்களையும் வந்து கேட்டு பாருங்க. ஜேனாலுட்டார்ல யாரை வேணுமென்னாலும் கேட்டு பாருங்க. அந்த முகாமில் இருந்தாங்க சரி ஊராக்களையோ கேட்டு பாருங்க. தண்ணிக்குள்ள இது வரைக்கும் இறங்கி பார்க்க இல்லை. நீர்ச்சிரங்கன்னு சொல்லி இருக்கிறார். நீர்ச்சிரங்க வருமானு சொல்லி இறங்க இல்லையா தண்ணிக்கு ரெண்டு சொல்லி இங்க கடிதம் நிறைய கடிதம் போயிருக்கு ஏஜிஓஎஸ்ல. ஆனா ஏஜிஓஎஸ்ல நடவடிக்கை இருக்கு இல்ல. சப்போர்ட் போல எனக்கு இந்த என்னத்துக்காக அங்க விட்டதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா எங்களுக்கு வந்து முதல் ஒரு கிராம சேவர் இருந்தவர் கௌதமனன் சொல்லி 7 வருஷமா இருந்தவர். அதுக்கு முதல் ஒரு 6 வருஷமா இருந்தவர். அவரை பற்றி ஒரு ரிப்போர்ட் இது வரைக்கும் போகவில்லை. ஆனா இவ பற்றி 100 ரிப்போர்ட்டுக்கு மேல போயிட்டு சரிதானே, கிராமத்துல இருந்து போயிருக்கு. ஆனா போயும் அவ மாற்றம் செய்யற அளவுக்கு இல்லை. இப்ப அந்த அவங்க ரெண்டு பேரையும் இந்த சேவை செய்த பொடிகள் ரெண்டு பேரையும் உள்ள தூக்கி போட்டதுக்காக அவன் மேனேஜர் ரெண்டு பேரும் போய் அங்க போய் மன்னிப்பு கேட்கிறோம், நாங்கள் இனி அப்படி கதைக்க மாட்டோம் மிஸ், அதை வழியில விடுங்கன்னு சொல்லி சொன்ன சின்ன பிள்ளைய தள்ளி விடுத்திருக்கிறார். சரியா? அப்படி இருக்கைக்குள்ள எப்படி நாங்கள் சும்மா இருக்கணும்? இப்போ ஊர் இளைஞர்கள் என்ற ரீதியில நான் இந்த விஷயத்த என்ன செஞ்ச நாங்க இது நாங்கள் இப்படி கேட்போம், வந்து கேட்போம் தான் நாங்கள் இந்த ஏஜ் வந்திருக்கிறோம். நீங்களே பார்த்துருப்பீங்களா இந்த கண்ணீரை மழுகையை. அப்ப இப்படி மக்களுக்கு சேவை செய்யாத எந்த ஒரு ஆட்களையும் இது பண்ணக்கூடாது. மற்றது எங்கட இதுக்கு நிறைய பேர் உதவி செய்திருக்கு. நம்ம யூடியூப் சேனல்கள் தான் கூடிய பங்கு யூடியூப் சேனல்கள் உதவி செய்திருக்கு. எத்தனையோ கட்சிகள் வந்து எலெக்ஷனுக்கு வந்திருக்கு. இன்றைக்கு 390 வேட்பாளர் மாதிரி கேட்டிருக்கணும். ஆனா இன்றைக்கு உதவி செய்ததுன்னு சொன்னா ஒரு சில காட்சிகள் தான். பேர் சொல்லியே ஆகணும். என்னன்னு சொல்லி சொன்னா, ஒன்று சங்கு சின்னத்திலிருந்து அவருக்கு என்ன பேர், போராளி ஒரு ஆள் வேந்தன், மற்றது சிவகுமாரன் சொல்லி ஒரு ஆள் வந்திருக்கிறார். மற்றது மாஞ்சின்னத்தில இருந்து மணிவண்ணன், மாநகர சபை மணிவண்ணனே ரஞ்ச பார்த்து செய்திருக்கிறார். அது மாதிரி NPP கட்சின்னு சொல்லி ஒரு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துருக்கோம். ஆனா முழுமையான சேவை செய்ய இல்லை. அரசாங்கம்னு சொல்லி சும்மா சாதாரணமா எலெக்ஷன்ல வின் பண்ணாதவன் வந்து கொடுத்த சாப்பாடு கூட அரசாங்கத்தால செய்யப்படவில்லை என்றால் கிராம சேவகரை நம்பி கிராம சேவகர்கிட்ட நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு, அதை வந்து செய்யப்படும். ஆனா கிராம சேவகர் வந்து எங்களுக்கு ஒரு 800 சாப்பாடு தேவைன்னு சொன்னா 200 சாப்பாடு தந்திருக்கீங்க. சரியா? முதல் நாள் 5 மணிக்கு, முதல் நாள் வெள்ள வழிவன்னு சொல்லி வந்து 6 மணிக்கு வந்து GS பார்த்துட்டு போனா 5 மணிக்கு தான் சாப்பாடு கொண்டு வந்தது. இரவு பின்னேரம் 5 மணிக்கு. இப்ப காலமையில இருந்து பின்னேரம் 5 மணி வரைக்கும் ஒரு மக்களும் சாப்பிடல. அப்படி இருக்க அப்படி என்ன நாங்கள் மாத்த சொல்லி கேட்கறதுல என்ன பொறுத்த வரைக்கும் தவறு இல்லையான்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆகவே இதுக்கு தக்க நடவடிக்கை எங்களை இப்பயும் மக்கள் வந்து ஒரு சின்ன நம்பிக்கை என்றாலும் அரசாங்க, அதாவது ஜனாதிபதி மேல வச்சிருக்கிறோம். இந்த ஜனாதிபதி வந்து அடிமட்டம் வரைக்கும் இறங்கி வேலை செய்யணும்னு சொல்லி இருக்கிறார். அடிமட்டம் வரைக்கும் வேலை செய்யக்கூடிய ஒரு ஜனாதிபதியாக இருந்தால் இந்த ஒரு விஷயத்தை தட்டி கேட்டு உடனடியாக இதை மாற்றம் செய்தா இந்த மக்களுக்கு இந்த நம்பிக்கை வரும் என்று நம்பிக்கொள்றேன். நன்றி, வணக்கம். அவன் பேர் வந்து கீதாஞ்சலன் சுபாஜினி மிஸ் தான் அவன் பேர். உண்மையிலே கற்கோள மக்களும் புனித நகர் மக்களும், புனித நகர்ல கற்கோளத்துல கற்கோளம் மெவிதக பாடசாலையில ஒரு முகாமும் இருந்தது, அமைஞ்சிருந்தது. அதே மாதிரி புனித நகர்ல ஒரு ஹெல்த் சென்டர் சுகாதார நிலையம் ஒன்று, அதுல ஒரு இது இருந்தது. அதே போல ஊர் மக்கள், அதாவது புனித நகர்ல இன்னும் ஒரு பிரிவு தாங்கள் டென்ட் அடிச்சிருந்தாங்க. அவைகளுக்கு இதுவரைக்கும் ஒரு சாப்பாடு கூட போய் முழுக்க முழுக்க வேற யாக்கள், யூடியூப் சேனல்கள், மற்றது வேற நலன் பிரிவுகள், நிறைய சேவை செய்யக்கூடிய ஆட்கள், மக்கள் தான் அவைகளுக்கு உதவி உணவு அளிக்கிறதே தவிர இதுவரைக்கும் GS போய் கேட்டு அவையில வேணுமெண்டா நீங்க போய் கேட்கலாம். இதுவரைக்கும் GS கிட்ட கேட்டு GS கிராம சேவகர்கிட்ட இருந்து தாங்கள் இருக்க சொல்ற இடத்துல இருந்தால்தான் உணவு தருவோம், இல்லையான்னு சொன்னா இருக்க மாட்டோம். ஆனா அதுல வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 200 குடும்பத்துக்கிட்ட அதுல வந்து தங்கி இருந்தது. அவைகளுக்கு ஒரு உணவு கூட வழங்கப்படவில்லை கிராம சேவகரால். அது உண்மையான விஷயம். வேணும்னு சொன்னா அங்க வந்து கேட்கலாம் எல்லா மக்களும். நாங்கள் தான் முன்னுக்கு நின்று வேலை செய்த இளைஞர்கள் என்ற ரீதியில நான் இந்த விடயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்றேன். அதுல ஆரம்பத்திலிருந்து முடியும் வரைக்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் வந்து புனித ஹெல்த் சுகாதார நிலையத்தில பொறுப்பா நின்று அதுல தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் மக்களை வெளியேறும் வரைக்கும் இருந்தேன். அந்த மக்கள் இப்பயும் தண்ணியில இருக்குங்க. தண்ணி வீட்டை சுத்தி தண்ணி இருக்கு, கிருமி நிறைந்த தண்ணி. அதுக்குள்ள அப்படி இருந்தும் அந்த நிறைய அந்த முகாமில இருந்து வெளியேற சொல்லி பைபாஸ் பண்ணி தான் வெளியேற்றி வேணும்னு சொன்னா அங்க மக்கள் ஒரு இடத்துல ஒரு வீட்டுல தனியா ஒரு 30 குடும்பம் தங்கி இருக்கு. வேணும்னு சொன்னா அதுல போய் கேட்டு பார்க்கலாம். இவையல் வந்து ஒரு சென்டர் தராத காரணத்தால அங்க போய் தனிப்பட்ட முறையில தங்கி இருக்கு. இதை வந்து நீங்கள் யார் வேணும்னு சொன்னாலும் வந்து பார்க்கலாம். இதையும் நாங்க கொண்டு போய் காட்டுறோம். அந்த அங்க 30 பேர் இன்னொரு தனிப்பட்ட ஒரு வீட்டில தாங்களே சமைச்சு சாப்பிட்டு தாங்கள் இவ்வளவு வறுமையான நிலைமையிலையும் சமைச்சு சாப்பிட்டு இருக்கின்றோம். இந்த நேரம் கூட போய் GS என்ற ரீதியில ஒரு காலம் போய் பார்க்கல. வேணும்னு சொன்னா போய் அங்க போய் அவையில கதைச்சிங்கன்னு சொன்னா அந்த அவைய கருத்தை சொல்லி. சரி சரி அண்ணா, வேற ஏதாவது தேவையா அண்ணா? சரி, ஓகே.
அக்கா சொல்லுங்க அக்கா. இப்ப
என் அப்பா வெள்ளம் இந்த மழை பெஞ்சதுல இருந்து நாங்கள் பிள்ளைகளோடு போயிட்டோம். அப்பா வாக்கு மாணவர் அவரையும் காணல. இதுவரையும் போலீஸ்ல என்ட்ரி போட்டுட்டு இருக்கிறோம் சார். அப்படி இருக்க இந்த பிள்ளைகள் மூணு பசியில ஆளத்தான் சார். என் ஹஸ்பண்ட் போய் கேட்டவர் சாப்பாடு தான் அவங்க GS. அதுக்கு எந்த மனுஷன் போலீஸ், நான் GS, நான் நினைச்சதுதான் செய்வேன், உனக்கு சாப்பாடு தெரியல வெளியில போட்டு சொல்லி எந்த மனுஷன் ஏன் மிஸ் இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொண்டது கேட்ட குற்றத்துக்கு சார் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கா. நாங்கள் நாளாந்தம் எந்த மனுஷன் கூலி வேலை தான் செய்து சாப்பிடுறோம். நாங்கள் எந்த மனுஷன் அரெஸ்ட் பண்ணி வச்சா இந்த பிள்ளைகள் நிலைமை என்ன, இந்த நிலைமை என்ன? ஜனாதிபதி அவர்கள் உடனடியா இதுக்கு ஒரு தீர்வு தரணும். இந்த GS எங்களுக்கு வேண்டாம். இப்படியான ஒரு 37 வருஷம் நான் இந்த கற்கோளத்திலேயே பிறந்து கற்கோளத்திலேயே வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதுவரை இப்படி ஒரு GS எங்களோட அம்மாட்ட காலத்திலேயோ அப்பாட்ட காலத்திலேயோ காண இல்ல. இப்படியான ஒரு GS எங்களுக்கு வேண்டாம். ஒரு பெண்ணா பிறந்த ஒரு பெண் இந்த குழந்தையோட போக நெஞ்சில பிடிச்சு தள்ளி விடுறா. இதை நீங்க ஒருத்தருமே கேட்க மாட்டீங்களோ? ஜனாதிபதி ஐயா, நீங்கெல்லாம் உடனடியா இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். ஒருத்தருமே கேட்க மாட்டீங்களே. ஏன்னு சொன்னா அவ அரச உத்தியோகத்துல இருக்கிறா. அந்த ஒரு காரணத்தை வச்சு யாருமே இதுக்கு ஒரு பயப்படுகிறோம். அவன் மனுஷன் போலீஸ் ஏதாவது பொய் கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணிடுவான்னு ஒரு பயத்துல ஊர்ல இருக்கிற ஒருத்தருமே கேட்க மாட்டேன். நீங்க தான் என் பிள்ளைகள் மூணுக்கும் பதில் சொல்லணும். உடனடியா எனக்கு என் பிள்ளைகளுக்கும் என் அப்பாவை என் ஆணையில அதுக்குரிய நடவடிக்கைகளை விடுங்கோ. நான் இப்படி இருந்தா இந்த பிள்ளைகள் மூன்று நாங்கள் சாவோம். என்ற மனுஷனை ரிலீஸ் பண்ணணும். இல்லைன்னா நாங்கள் மூன்று பிள்ளைகளும் நான்
என்ன சொல்லியிருக்காரு?
ஏஜியோ சொல்லி இருக்கிறேன். தான் GS கூப்பிட்டு விசாரிக்கிறேன்னு சொல்லி இருக்கிறேன். விசாரிக்கிறேன், அது என்ன என்ன நடந்ததுன்னு விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். போலீஸ் நடவடிக்கை தான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறேன். அவையிலும் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் அவையிலும் அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணிட போல எனக்கு தெரியும். கேஸ பத்தி கதைக்க மாட்டேன்னு சொல்லி இருக்கிறேன். நீங்கெல்லாம் மக்கள் பார்க்கிற எல்லாரும் இதுக்குரிய நடவடிக்கை நீங்கள் எங்களுக்கு முன்னுக்கு வந்து எங்களுக்கு செய்யுங்க. இந்த மூன்று ஒவ்வொரு நேரம் மூன்று பிள்ளைகளையும் நான் வச்சுக்கொண்டு என்ன பாடுபட போறேன்? நாளை எனக்கு ஒரு தட்ட உதவியும் இல்ல. வீட்டில அம்மாவோ அப்பாவோ சகோதரங்களோ ஒரு தரம் வெளிநாடும் இல்ல. என் பிள்ளைகளும் நானும் தான். என் பிள்ளைகளுக்கோ எனக்கோ எது நடந்தா கீதாஞ்சலி என்ன தராது, கீதாஞ்சலி சிவாஜினி அவாதான் பொறுப்பு. J406 GS தான் எங்க பிள்ளைகளுக்கும் எனக்கும் மூன்று பிள்ளைகளுக்கும்.
எனக்கும் என் மனுஷனுக்கும் எது நடந்தா, நான் தற்கொலை செய்தால் எந்த பிள்ளைகளுக்கு எது நடந்தா GS தான் எங்களுக்கு பொறுப்பு. கற்கோவளம் J406 J46 கற்கோவளம் பருத்தித்துறை இங்க அவதான் எங்களுக்கு பொறுப்பு. உடனடியா பாக்குற எல்லாரும் எங்களுக்கு ஒரு உடனடியா ஒரு நல்ல ஒரு இதை தாங்கோ. காணாமப்பா இதுவரையும் இல்ல. அதுக்கு கூட நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ண வெளியில போடி என்று கலைக்கிறா. இவன் ஒரு GSO. நான் போய் மிஸ் எங்கட அப்பாவை காணையில மிஸ் வெளியில போய் இந்த கதையெல்லாம் கதைக்காத, இப்ப நான் அலுவலா இருக்கிற வெளியில போ என்று கலைக்கிறா மிஸ். என்ன செய்யறேன்னு எங்களுக்கு தெரியாம இதுவரை தேடிக்கொண்டுதான் இருக்கிறோம். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு, எங்களோட கடத்தொழிலாளர் சங்கத்துக்கு அறிவிச்சிருக்கு. அவையில போட்டு 7 நாள் 8 நாள் 7 நாள் ஆச்சு. இன்னும் ஒருத்தர் இதுவரை GS வந்து என்னன்னு கூட கேட்கல. வெள்ளத்துக்கு விழுந்தாரோ குளத்துக்கு விழுந்தாரோ, அவர் கொஞ்சம் வயசான ஆள், எப்படி இருப்ப ஒரு வாக்குமார்ந்த நிலையில இருக்கிறார். அவருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி இதுவரை வந்து ஏன்னு கேட்க இல்ல. இந்த கூட்டுங்க நேற்று இந்த புள்ளியோட போக சார் என்ன தள்ளி விடுறா, யாருமே கேட்க மாட்டீங்களோ? இவ பெண்ணா இருந்து இப்படி ஒரு வேலையை செய்யறா. சாப்பாடு கேட்டதுக்கு நீங்களே சொல்லுங்க, ஒரு சோறுங்க இந்த பிள்ளைகள் அழத்தான் போய் சாப்பாடு கேட்டவர். அப்பா நான் பாத்திக்கலப்பா வீட்டை போக மாட்டேன், வீட்டை வெள்ளமாமா இருங்க பொறுங்க, நான் GS சாப்பாடு கேட்டுட்டு வரேன்னு சொல்லி எந்த ரெண்டு பிள்ளையும் இந்த பிள்ளையும் பசியில அழத்தான் சாப்பாடு கேட்டேன். இல்லைன்னா நாங்க என்ன செய்யறாலும் ஒரு சோறு கறியும் இருந்தாலும் எந்த பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுப்போம். போய் சாப்பாடு கேட்டுதான் உடனடியா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணி தன்னிட்ட வந்து சாப்பாடு கேட்டுட்டு தன்னை வேலையை குழப்பிட்டுதான்னு சொல்லி உடனே கம்ப்ளைண்ட் பண்ணி இருக்கிறோம். உடனடியா இந்த மனுஷனை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க. நாங்க சாப்பாடு கேட்டது குற்றம் அப்புறம் என்னதுக்கு அந்த இலங்கையில ஒரு இந்த இலங்கை பிரச்சனை என்னங்களுக்கு உரிமைதாருங்க. நாங்களும் இந்த நாட்டிலானே இருக்கிறோம். என்ன GS என்ன அவ்வளவு பெரிய உங்களுக்கு GS அரச உத்தியோகத்துல இருக்கிற வேண்டிய உயிர் உசத்தி நாங்க தாழ்த்தியோம். மக்களா இருக்கிற நாங்க செத்தா கேஸ் இல்லையோ சார்? நீங்களே கேளுங்க மக்களே, நீங்களே ஒரு கேளுங்க. நானும் எந்த பிள்ளைகளும் செத்தா கேஸ் இல்லையோ? GS போலீஸும் தானா நீங்க கணக்கில் எடுப்பீங்க? அல்ல பெரிய பெரிய பதவியில இருக்கிறார்கள், வெளிநாட்டுல இருக்கிறார்கள், இந்த கேஸ் என்ன எடுப்பீங்க? இப்படி ஏழு இந்த கேஸ் தான் நீங்க எடுக்கணும் கட்டாயம். என்ன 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 கண்ணீருக்கு நீங்கள் எல்லாரும் ஒரு பதில் சொல்லணும். என்ன பிள்ளைகள் கண்ணீருக்கு மிச்சம் பாருங்க. மாற்றுத்திறனாளியான அண்ணா, இந்த அண்ணாவும் இந்த அம்மா ஸ்கூல்ல இருந்த இவங்களுக்கு இந்த சாப்பாடு சொல்லுங்க அம்மா. இவைகளுக்கும் சாப்பாடு கேட்டுத்தான் சாப்பிடாமலே இருந்திருப்போம். இப்படி அரெஸ்ட் பண்றேன் அந்த
அதோட என்ன இதெல்லாம் முடிஞ்சுது ஐயா. இந்த சோத்துக்கு அழுவக்கூடாது ஐயா. சோத்துக்கு என்ன அவ்வளவு பிரச்சனை வரக்கூடாது. கடவுளுக்கு
ஐயா, அவ்வளவு பிரச்சனை என்ன இருக்கு ஐயா? நான் சோத்துக்கு இந்த வந்த தம்பியை பிடிச்ச எனக்கு தெரியாது. அந்த கலைச்சாரு கலைச்சார் கலைச்சார். அந்த சோறு குடும்பம் அம்மா ஐயா மாமா தம்பி வாரத்துனாலே குடும்பம் அந்த உட கொடுங்க. அதை படிக்க கடைசியா தான் வந்தது. அதுக்கு வேண்டாம். அவங்க நாங்கள் குளம் சொல்ல நான் உணர்ச்சி வசப்பட்டு கேட்க அந்த தம்பியா ரெண்டு பேரையும் விட்டுருங்க. என்ன பிரச்சனை எனக்கு தெரியாது. தம்பி ரெண்டையும் விட்டுருங்க. அதான் கூட காலில் கட்டி இந்த உள்ள விட்டுடுங்க. அந்த பிறப்பிலே அழுகுறேன் ஐயா. நான் தாங்கல, நானே செத்துருவேன் போல. அதை பாக்கி நடக்குவாங்க. நாங்க என்ன தாங்கல என்ன காசு நிற்கும் எனக்கு. நான் கலைக்கிறேன். நெஞ்சு கடைக்கிறேன்.